ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற நம்ம சஃபாரி மால் இங்கே வந்துருக்கோம். பாருங்கள், சஃபாரி மால்லாம் நிறையா டாய்ஸ்லாம் இருக்குது. இதோ ஃபோர் டேஸ் அப்புறம் என் பர்த்டே வர்றதுனால இப்போயே நம்ம கிஃப்டாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பர்த்டே வந்த முறை என் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒன்று வந்து பர்கர் வாங்கலான்னு, அப்போ கேக்கே வாங்கலான்னு சொன்னாங்க. அப்படி எல்லாமே பர்த்டே எல்லாம் முடிஞ்சு நல்லா சந்தோஷமாக பண்ணோம். நீங்கள் வந்து இங்கே பார்த்துட்டீங்கன்னா சஃபாரி மாலு ஃபிஃப்டி நைன் டராம்ஸுக்கு வந்து ஒன்று செமையான பெரிய கார் இருக்குது. இங்கே பாருங்கள், அது பின்னாடி லைட்டு தான் இருக்குது. டெசர்ட்டில் போக முடியும், ஆஃப் ரோடில் போக முடியும், அங்கே தான் போக முடியும். ஆனால் தண்ணியில் போக முடியாது. ஆனால் ரோட்லேயும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது காரு. இது வந்து கிளைம்பிங் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் க்ரிப்பாக இருக்குது. பாருங்கள், இது ஒன்று எடுத்தாச்சுன்னா இது அப்புறம் நான் வந்து என்னாச்சுன்னா எடுத்தேன். ஏன்னா நட்ராஜ் என்ன ஆர்ட் செட் கிட்டு அவங்க கிட்ட வந்து நியான் எல்லாமே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா தம்பியை வந்து எல்லாமே எடுத்திருக்கான். டுவெண்ட்டி டெராம்ஸ்க்கு ஒன்று எக்ஸ்ட்ரா கார் கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸ்பிரஸ் காரு, ரொம்ப ஸ்பீடாக போகிற காரு இருக்கு மேலே. ஆனால் அது எடுக்காமல் லம்போர்கினி வேணும், லம்போர்கினி வேணும், லம்போர்கினி எடுத்துட்டேன். ஏற்கனவே ரொம்ப காஸ்ட்லியான கார் எடுத்துக்காரு. நான் சிக்ஸ்டி நைன் டெராம்ஸ்க்கு, நான் ஃபிஃப்டி நைனுக்கு எடுத்தேன், சிக்ஸ்டி நைன் டெராம்ஸ்க்கு ஒன்று என்ன கார் எடுத்துக்கான். நான் அம்மா சொன்னாங்க, ஏய் ராரா வந்து பர்த்டே பாய், அவனால ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும், நீ என்ன ஏன்டா எடுத்துருக்குன்னு சொன்னாங்க. அது அப்புறம் ஒன்று லம்போர்கினி கார் கண்டுபிடிச்சாங்க. அது வந்து
உனக்கு மட்டும் பத்து கார் பார்த்தா எல்லாத்தையா நினச்சேன். இவன் அது சந்தோஷமாக வாங்குறான். நான் வேற எந்த காரா பார்க்க போற?
இதுக்கு இது ரொம்ப ஃபேமஸ்.
இவன் எல்லா காரையுமே எடுத்துருவான்டா.
இந்திராவுக்கு ரொம்ப பிடிச்ச
ஏன் ஏன் பிடிக்கும்?
லம்போர்கினி.
லம்போர்கினியா? இந்த கார் தான் பிடிக்குமா? ஆ, அப்படி என்னடா இருக்கு இந்த காரில்?
லம்போர்கினி
என்ன இருக்கு இந்த காரில் சொல்லு?
ஸ்பெஷல்
ஸ்பெஷலா?
என்ன ஸ்பெஷாலிட்டி?
அடுத்த காருக்கு வந்துட்டான். ஏ, இவனுக்கு
ஆ புகாடியா புகாடியா புகாடியா
இவனுக்கு மட்டும் இவன் ஒரே டயத்தில் எடுத்துட்டு வந்துட்டான். இது மூணாவது செலெக்ஷன் போய்கிட்டு இருக்குது. போகிறதுக்குள்ளே எத்தனை மாற்றுவான்னு பாருங்க.
ஆ லம்போர்கினி.
ஆ?
ஆ லம்போர்கினி தான்.
ம் என்ன மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆடுறியா? ஆ?
இந்தா இது போல இருக்கு.
விஸ்வா பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறியா?
ம்
ம்
நான் போட்டு
அவங்க மக்களை ஏதோ எடுத்துக்கிட்டு இருக்கான். சார் வந்து இவனை பிடிங்க, யாருக்கும் தெரியாம ஏதோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான். என்னடா எடுக்கிற?
ஆ டைனோசர்ல
ம் ம் காசு வச்சிருக்கியா இல்லை அதுக்கெல்லாம் எடுக்கிறியா? ஆ, எவ்வளோ வச்சிருக்க?
ஆ நூறு ரூபா.
நூறுரூவாயா கொண்டா கா எடு பார்க்கலாம். எடு நூறுரூவாயா பார்ப்போம். ஏய் வாடா.
திறந்து விட்டீங்கன்னா நல்லா வியூ நல்லா இருக்கும். யூடியூப் சேனல் தான். அது மாதிரி முக்கால்வாசி பேரா பண்ணுவாங்க.
யார் ஒன்று டார்ச்சர் பண்ணுறா?
அப்பா
ஹரிஷா தேர்ட்டி ஒன் ஓகே தானே?
ம்
எது ஓகே உனக்கு?
ஆ தேர்ட்டி ஒன் தேர்ட்டி ஒன்.
எது தேர்ட்டி ஒன்னு?
ஆ ஏய், எங்கடா உன்னது? எங்கடா ஹரி? எடுத்து கொடு. ஓ ஆத்மி கேலியே. ஹரிஸ்வாமி ஹாப்பியா இருக்கான் பாரு. பாருங்க, சரிங்க. இங்க. ம் பாட்டு. ஓகே விசா, அதை ஆப்ரேட் பண்ணுங்க.
Why is
ம்
इधर ही खेलेगा।
ம் ம்
Uncle, why is it going slow? Why is it going slow?
वो बोला क्यों स्लो स्लो में जाएगा बोला।
Ah, தெரிஞ்சிருச்சு.
ம்
கையில எடுக்காம அதிலே பண்ணு.
ஆ?
கையில எடுக்காம சொல்லு.
ம்.
ஃப்ரண்ட் பேக் பேக் சைடு எல்லாமே வருதானே?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து என் பர்த்டே கார் வாங்கிக்கிறேன். காரை பாருங்கள், ஆஃப் ரோட் டயர்ஸு மண்ணில் பயங்கரமாக ஸ்பீடாக போகும். ஸோ அதுக்கு நல்ல குவாலிட்டி பாருங்கள். Off road tyre, strong climber, save free function, lasting electricity. Electricity ஓடிட்டு இருக்கு. பாருங்க, பார்த்தாவே ரொம்ப வெறித்தனமாக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தம்பி படம் வாங்கி வாங்கி கொடுத்துருக்காங்க. அவன் ஓடிட்டு இருக்கான்.